ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை மறுபடியுமாக வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய ஆண்டுக்குள்ளாக நுழைந்திருக்கின்ற உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பார். இந்த ஆண்டிலே நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கடவுளை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்வதற்கும் அவரிடத்தில் நெருங்கி சேர்வதற்கும் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். காதுள்ளவன் கேட்க கடவன். இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கெடுப்பதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இதனால் பயன்பெற்றவர்கள் என்னை சந்திக்கும் போதெல்லாம் நீங்கள் சொல்லுகின்ற நல்வார்த்தைகளுக்காகவும் கவனமாக கர்த்தருடைய வார்த்தையை கவனிக்கிறோம் என்று நீங்கள் சொல்வதற்காகவும் ஆண்டவருக்கு நான் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வசனங்கள் மூலமாக ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்கு தெரிந்தெடுத்த வேத பகுதி ஏசாயாவின் புஸ்தகம் 41வது அதிகாரம் 14வது வசனத்தை மையமாக வைத்து கடவுளுடைய வார்த்தையை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அந்த வசனம் சொல்லுகின்றது, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே. நான் சொற்ப அளவிலே தானே இருக்கிறேன், சிறு கூட்டமாக இருக்கிறேன், தனிமையாக இருக்கிறேன், ஒரு பூச்சி போல புழு போல ஒதுக்கப்பட்டவனாக நசுக்கப்பட்டவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே என்ற சிந்தையோடு கவனிக்கின்றவர்களுக்கு தேவன் சொல்லுகின்ற வார்த்தை இது. சிறு கூட்டம் என்று உன்னை நீ நினைத்து விடாதே. ஆண்டவர் அப்படிப்பட்ட மனிதர்களை கொண்டுதான் இந்த உலகத்திலே பெரிய காரியங்களையும் சரித்திரத்தையும் ஆண்டவர் படைத்திருக்கிறார். ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கும் போது அவன் தனி மனிதனாக புறப்பட்டு வந்தான். அவனை பெரிய கூட்டமாக தேவன் மாற்றினார். அதே விதமாக சிக்லாக்கில் தாவீதுக்கு எதிராக மனிதர்கள் வந்தபோது, அவனோடு நெருக்கமாக இருந்தவர்கள் அவனுக்கு விரோதமாக வந்த போதும் ஆண்டவர் தாவீதின் சார்பாக நின்று அனைத்து மனிதர்களை மேற்கொள்வதற்கும் இழந்து போனதை பெற்றுக்கொள்வதற்கும் உதவி செய்திருக்கிறார். இவைகளெல்லாம் எதை வெளிக்காட்டுகின்றதென்றால், நான் தனிமைப்படுத்தப்படும் போது, சிறுமைப்படுத்தப்படும் போது ஆண்டவர் எனக்கு துணையாக இருந்து அவரே உயர்ந்தவர் என்பதையும் அவரே வல்லமை நிறைந்தவர் என்பதையும் வெளிப்படுத்தும் விதத்துல நம்முடைய வாழ்க்கையில இயங்குகின்ற தெய்வமாக இருக்கின்றார். அவர் செயல்படும் கடவுளாக இருக்கின்றார் என்பதனால்தான் இந்த வசனத்துல சிறு பூச்சியே பயப்படாதே என்று சொல்லுகின்றார். சிறு மந்தையே பயப்படாதே என்று சொல்லுகின்றார். உலகம் உன்னை வெறுத்திருந்தாலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், பயப்படாதே என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். பயப்படாதே என்ற பதம் vedhagamam த்திலே 365 முறை வந்திருப்பதாக சொல்லுவதை நாம் கேட்டிருக்கிறோம். அது சரியானதல்ல.
பயப்படாதே என்ற பொருள் நிரம்பிய வசனங்கள் 365க்கும் அதிகமான இடங்களிலே காணப்படுகின்றது. ஆனால் இந்த குறிப்பிட்ட பதம் 365 இடங்களிலே நீங்கள் பார்க்க முடியாது. அந்த பொருள் பதிந்த வசனங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஆக தினந்தோறும் ஆண்டவர் உன்னை பார்த்து ஏதாவது ஒரு விதத்துல சொல்லுகின்ற வார்த்தை இருக்குமானால், நீ சூழ்நிலைகளை கண்டு பயப்படாதே, எதிர்காலத்தை குறித்து பயப்படாதே, வருடத்தின் துவக்கத்திலே வந்திருக்கிறேனே, இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கும் என்பதை குறித்த பயம் உனக்கு அவசியமில்லை. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகின்ற ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவர்? அவர் சாதாரணமானவரா? நீங்கள் 139ஆம் சங்கீதத்தை வாசித்து பாருங்கள். தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை அனுபவித்து அழகாக எழுதி வைத்திருக்கின்றார். 139ஆம் சங்கீதம் முதல் 6 வசனங்களிலே எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கிறீர் என்று சொல்லுகின்றார். என்னுடைய நினைவுகளை நீர் அறிந்திருக்கிறீர். நினைவுகளை அறிந்திருக்கின்ற ஆண்டவர் என்னுடைய உட்கார்தல், என்னுடைய எழுந்திருத்தல் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். என் நாவிலே சொற்கள் வருவதற்கு முன்பாகவே என் நினைவிலே என்ன நான் சிந்திக்கிறேன் என்பதையும் நீர் அறிந்திருக்கிறீர் என்று சொல்லுகின்றார். தாவீது தன்னுடைய மகனுக்கு ஆலோசனையாக சொல்லும் போது நினைவுகளின் தோற்றங்களை அறிந்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். நினைவுகளை கூறு போட்டு பகுத்து அறிந்திருக்கின்ற ஆண்டவர் நானும் நீங்களும் சேவிக்கின்ற ஆண்டவர். அவர் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று சொல்லுகின்றாரே, அவர் உன்னுடைய நினைவுகளை மட்டுமல்ல, உனக்கு விரோதமாக இருக்கின்ற மனிதருடைய சிந்தைகளையும் அறிந்திருக்கின்றவர். நண்பர்கள் போல காட்சியளிக்கலாம், ஆனால் உங்களுக்கு எதிராக சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்களே அவர்களையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இப்படி எல்லாருடைய நினைவுகளையும் அறிந்திருக்கின்ற ஆண்டவர் தான் உன்னை பார்த்து சொல்லுகின்றார், நான் உனக்கு துணை நிற்கிறேன். அதே 139ஆம் சங்கீதத்துல 7வது வசனம் தொடங்கி 12வது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். அவர் எங்கும் இருக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. வானத்துக்கு சென்றாலும் சரி, பாதாளத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை என்றால் பூமியின் கடையாந்தரத்துக்கு நான் ஓடினாலும் சரி, உம்முடைய கரம் என்னை நடத்தும் என்று தாவீது சொல்லுகின்றார். அப்படியானால் அவர் எங்கும் வியாபித்திருக்கின்ற தெய்வமாக இருக்கின்றார். உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகின்றவர் இந்த உலகத்தின் ஏதோ ஒரு மூலையிலே நீ அமர்ந்திருந்தாலும், கவனிக்கப்படாமல் ஒதுக்கி தள்ளப்பட்டவனாக ஒரு அலுவலகத்திலே ஒரு மூலையிலே அமர்ந்திருந்தாலும் ஆண்டவர் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த புதிய ஆண்டுல ஆண்டவர் அபிதமாக நீ எங்கிருந்தாலும், எந்த நிலையில இருந்தாலும், எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் தேவன் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக நமக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகின்ற ஆண்டவர் 139ஆம் சங்கீதத்துல 13வது வசனத்தில இருந்து 16வது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். என்னுடைய தாயின் வயிற்றிலே கருவாக இருக்கும்போது உம்முடைய கண்கள் கண்டது என்று தாவீது சொல்லுகின்றார். எத்தனை அழகாக சிந்தித்து பார்த்திருக்கிறார் பாருங்கள். இவ்வளவு அழகாக நான் இந்த உலகத்திலே வந்து பிறப்பதற்கு முன்பாக, என்னிலே எலும்புகள் எல்லாம் உருவாக்குவதற்கு முன்பாகவே என்னை நீர் அறிந்திருக்கிறீர் என்று சொல்லுகின்றார். உன்னை அறிந்திருக்கின்ற ஆண்டவர் இந்த உலகம் உன்னை பார்ப்பதற்கு முன்பாக, இந்த உலகத்தை நீ பார்ப்பதற்கு முன்பாக தேவன் உன்னை பார்த்திருக்கின்றார். தேவன் உன்னை அறிந்திருக்கின்றார். உலக தோற்றத்துக்கு முன்பாகவே நான் உங்களை தெரிந்தெடுத்தேன் என்று சொன்ன ஆண்டவர், நீ இந்த உலகத்திலே பிறப்பதற்கு முன்பாகவே உன்னுடைய வளர்ச்சிகளை எல்லாம் அறிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் உன்னை பார்த்து சொல்லுகின்றார், நான் உனக்கு துணை நிற்கிறேன். 60 வயதாகிவிட்டதே, 70 வயதாகிவிட்டதே, 55 வயது ஆகிவிட்டதே, இப்போதும் என்னை அறிந்திருக்கிறாரா, என்னை அவருக்கு தெரியுமா என்று சொல்லி நீ யோசித்துக் கொண்டிருப்பாய் என்றால் உன்னை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். ஏனென்றால் உன்னுடைய தாயின் வயிற்றிலே நீ இருக்கும்போது அவருடைய கண்கள் கண்டது, இன்றைக்கு வரைக்கும் உன்னை அந்த கண்கள் கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றது. அதனால்தான் வேதம் சொல்லுகின்றது, பூமி எங்கும் உலாவுகின்ற உம்முடைய கண்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. பூமி முழுவதும் உலாவுகின்ற அவருடைய கண்கள் உன்னை கண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன். அவர் நமக்கு துணையாக இருப்பதனால இந்த அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஆசீர்வாதங்கள் என்ன? 8வது வசனம் 9வது வசனத்தை வாசித்து பார்ப்போம். ஏசாயாவின் புஸ்தகம் 41வது அதிகாரம் 8, 9வது வசனம் என்ன சொல்லுகிறது? என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே, நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். என் சிநேகிதனாகிய ஆபிரகாமின் சந்ததியே என்று விசுவாசிகளுடைய பிள்ளைகளை ஆண்டவர் அழைக்கின்றார். விசுவாச பிள்ளைகளை ஆண்டவர் அப்படி அழைக்கின்றார். ஏனென்றால் ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன் என்று வேதம் சொல்லுகின்றது. இப்படி விசுவாசத்திலே வாழ்க்கையை துவங்குகின்ற அனைத்து மனிதர்களையும் ஆண்டவர் பார்த்து சொல்லுகின்றார், நீ ஆபிரகாமின் சந்ததி. அப்படியானால் ஆபிரகாமின் சந்ததியாருக்கு இருக்கின்ற ஆசீர்வாதங்கள் உனக்கும் சொந்தமாகும். ஆபிரகாமுக்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுத்தார்? ஆதியாகமத்தின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 2வது 3வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். 7 அடுக்கு ஆசீர்வாதங்கள் இருக்கின்றது. vedhagamத்தில் 7 என்ற எண் மிக முக்கியமான எண். முழுமையை இல்லை என்றால் பூரணத்தை குறிக்கின்ற எண்ணாக இருக்கின்றது. ஆபிரகாமுக்கு 7 அடுக்கு ஆசீர்வாதங்கள். அனைத்து ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் உனக்கு வைத்திருக்கின்றார். உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லுகின்றார். உன்னை சபிக்கின்றவர்களை நான் சபிப்பேன், உன்னை ஆசீர்வதிக்கின்றவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உன்னால் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் 7 விதமான ஆசீர்வாதங்களை ஆபிரகாமுக்கு கொடுக்கின்றார். இந்த 7 விதமான ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் உனக்கும் வைத்திருக்கின்றார். ஒருவேளை வறட்சியான காலத்திலே நான் சென்று கொண்டிருக்கிறேனே, ஒருவேளை செழிப்பான இடமாக இல்லையே, என் வாழ்வு வறண்டு போயிருக்கின்றதே, வாழ்வுக்கு வழி உண்டா, புதிய எல்லைகள் உண்டா என்றெல்லாம் உன் மனதில எண்ணங்கள் ஏற்படக்கூடும். இந்த 41வது அதிகாரத்தின் 19, 20வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கலானால் எவ்விதமான செழிப்பை ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கின்றார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். வறட்சியான பகுதியை நான் செழிப்பாக்குவேன் என்று சொல்லுகின்றார். புன்னை மரங்கள் போல செழித்து வளரும். புன்னை மரங்கள் எங்கே இருக்கின்றது? ஆற்றங்கரை ஓரங்களிலே தான் இந்த மரத்தை நீங்கள் பார்க்க முடியும். வறண்டு போயிருக்கிறதே என்று சொல்லி ஒருவேளை இந்த நாளிலே நீ சிந்தித்துக் கொண்டிருப்பாய் என்றால் உன்னை வளமாக்குவேன் என்று சொல்லுகின்றார். நீரோடைகள் போல செழிப்பாக்குவேன் என்று சொல்லுகின்றார். எதற்காக அதை சொல்லுகின்றார், எதற்காக அதை செய்கின்றார் என்றால் 20வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். கர்த்தருடைய கரம் அதை செய்தது என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தர் அதை படைத்தார் என்றும் யாவரும் கண்டு உணர்ந்து சிந்தித்து அறிந்து கொள்வார்கள். ஆண்டவர் வறட்சியான நிலையில இருந்து உன்னை வளமான வாழ்வுக்கு நேராக எடுத்து செல்லும் போது ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற காரியம் என்ன? இந்த வளம் தேவனால் அருளப்பட்டது என்பதை மனிதர்கள் அறிந்து கொள்வதற்கு, மனிதர்கள் சிந்தித்து புரிந்து கொள்வதற்கு, அவர் கடவுள் என்பதை அறிந்து கொள்வதற்கு, இவன் சேவிக்கின்ற இவள் சேவிக்கின்ற ஆண்டவர் இதை செய்தார், ஏனென்றால் அவர் கடவுள் என்பதை அறிந்து சிந்தித்து அறிந்து கொள்வதற்காக தேவன் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகின்றார். இவ்விதமான ஆசீர்வாதத்தை ஆபிரகாமின் சந்ததிக்குரிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் அருள் செய்வேன் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, இந்த அதிகாரத்துல இன்னொரு வசனம் அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. 12வது வசனம், உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருளாவார்கள். உன்னோடு யுத்தம் பண்ணினவர்களை நீ காணாதிருப்பாய், அவர்கள் இல் பொருளாகி போவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இல்லாமலே கண்டுபிடிக்க முடியாத நிலையிலே மறைந்து போவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை வாசிக்கும் போது என்னுடைய மனதிலே ஒரு நினைவு வருகின்றது. பல ஆண்டுகளுக்கு முன்பாக நான் வட இந்திய மாநிலத்திலே ஒரு கிராமத்தை பார்ப்பதற்காக சென்றிருந்தேன். ஆலய கட்டுமான பணி நடந்து கொண்டிருந்தது. அதை பார்த்தபோது அந்த கிராமத்தின் சரித்திரத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆலயம் எவ்விதமாக ஆரம்பிக்கப்பட்டது, யார் முதலாவது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார், எவ்விதமாக இந்த திருச்சபை இந்த கிராமத்துக்குள்ளாக உருவானது என்பதை அறிந்து கொள்வதற்காக அங்கே இருக்கின்ற அருட்பணியாளரிடத்துல இதை குறித்து கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்போ சொன்னாரு, 10-15 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கிராமத்துல ஒரு 10 குடும்பங்கள் மட்டும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு சகோதரன் அந்த மாநிலத்தின் சட்டசபை உறுப்பினராக இருந்தார். இந்த 10 குடும்பங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்தார் என்பதனால இந்த 10 குடும்பங்களும் தங்களுடைய சொந்த வீடுகளிலே வாழ முடியவில்லை.
தங்களுடைய சொந்த உடைமைகளை பயன்படுத்த முடியவில்லை, தங்களுடைய சொந்த வயல்களிலே விவசாயம் செய்ய முடியவில்லை. அவர் சட்டசபை அதிகாரத்தின் உச்சத்திலே அவர் இருந்ததுனாலே அந்த 10 குடும்பங்களை அந்த கிராமத்தை விட்டே விரட்டிவிட்டார். ஆனால் ஓடிச் சென்ற இந்த விசுவாசிகள் தங்களுடைய விசுவாசத்தை விட்டுவிடவில்லை, ஜெப வாழ்வை விட்டுவிடவில்லை, தாங்கள் கொண்டிருந்த அந்த ஐக்கியத்தை அவர்கள் விட்டுவிடவில்லை. காடுகளிலே கிடைக்கிறதை உண்டு ஆண்டவரை ஆராதித்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த கிராமத்திற்கும் அவர்களுக்கும் தொடர்பு இருந்து கொண்டே இருந்தது. காலங்கள் உருண்டு போனது. சில ஆண்டுக்குள்ளாகவே அந்த கிராமத்து மக்கள் ஒன்றன் பின் ஒன்றாக இவர்களோடு கூட அதிகமாக ஐக்கியம் கொள்ள ஆரம்பித்தார்கள். இத்தனை நெருக்கடிகளிலேயும் இத்தனை பாடுகளுக்கு மத்தியிலேயும் ஏன் இவர்கள் இயேசுவை பின்பற்றுகின்றார்கள் என்ற கேள்வி அவர்களுக்குள்ளாக வர ஆரம்பித்தது. ஆண்டவர் இவருடைய ஜெபத்தை கேட்டு ஒன்றன் பின் ஒன்றாக அற்புதங்களை செய்ய ஆரம்பித்தார். ஆக அந்த கிராமத்துல இன்றைக்கு 70க்கும் அதிகமான குடும்பங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு கிராமத்தில இருந்து காட்டுக்குள்ளாக ஓடி சென்றவர்கள் அதே கிராமத்தில வந்து மறுபடியுமாக தங்களுடைய வீடுகளிலே இருக்கின்றார்கள். அவர்களோடு கூட 70 குடும்பங்கள் இணைந்திருக்கின்றார்கள். 200 பேர் ஆண்டவரை ஆராதிப்பதற்கு ஆலயத்துக்கு வருவதனால இந்த பிரம்மாண்டமான ஆலயத்தை நாங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்ப நான் கேட்டேன், அந்த சட்டமன்ற உறுப்பினர் இவர்களை துன்பப்படுத்தினாரே, 10 ஆண்டுகளுக்கு 12 ஆண்டுகளுக்கு முன்பாக இவர்களை துன்பப்படுத்தினாரே, அந்த சட்டமன்ற உறுப்பினர் எப்படி இருக்கிறார், எங்கே இருக்கிறார் என்று கேட்டபோது, அவர் இங்கே வருவதே இல்லை, அவர் இருக்கின்ற இடமே தெரியவில்லை என்று சொன்னார்கள். உனக்கு விரோதமாக போராடினவர்களை நீ தேடினாலும் காண மாட்டாய், அது இல் பொருளாகி போவார்கள். ஏன்? உனக்கு துணை நிற்கிறவர் நான் என்று சொல்லுகின்றார். உனக்கு துணை நிற்கின்ற கடவுள் உன்னோடு கூட இருப்பதனாலே எதிராக வருகின்ற மனிதர்களை சில ஆண்டுகள் கழித்து நீ தேடி பார்ப்பாய் என்றால் அவர்களை காண முடியாது. உனக்காக யுத்தம் பண்ணுகின்ற ஆண்டவராக இருக்கிறார். இந்த ஆண்டில் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உனக்கு வைத்திருக்கின்றார். இது நீங்களாக அந்த அதிகாரத்திலே அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவர் அருள் செய்வதாக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து இதை தியானிக்கும் போது ஆண்டவர் எவ்விதமான ஆசீர்வாதங்களை எல்லாம் வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் அழகாக புரிந்து கொள்ள முடியும். இன்னும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், இதோ இந்த ஆண்டிலே உனக்கு மலை போன்ற பிரச்சனைகள் வரும்போது அதை தகர்த்து போடுவது மட்டுமல்ல, பதறடித்து விடுவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் அறுவடையின் காலங்களை கவனித்திருப்பீர்கள். வயல்களிலே அறுவடை முடிந்ததற்கு பிறகு அந்த நெற்களை, நெல் கதிர்களை கொண்டு வந்து அதை அடித்து அதற்கு பிறகு காற்றிலே அதை பரப்புவார்கள். அப்போ அந்த சாவி இல்லை என்றால் சரியான விளைச்சல் காணாத அந்த நெற்கதிர்கள் அது காற்றுல பறந்து போகும்.
அதை போல இப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது சில நாட்களிலே அது பதரை போல பறந்து போகும் என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் அவர் உங்களுக்கு துணையாக இருக்கின்றார். அவர் எனக்கு துணையாக இல்லை என்றால் அவர் உனக்கு துணையாக இருக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? அதுவும் இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இரண்டு கருத்துக்கள். ஒன்று, அவர் உனக்கு மீட்பராக இருக்க வேண்டும், உனக்கு இரட்சகராக இருக்க வேண்டும். இந்த ஆண்டவரை தனிப்பட்ட விதத்திலே உனக்கு சொந்தமாக்கி அவரோடு கூட நெருக்கமான உறவை வைத்து அவர் விரும்புகின்ற வாழ்க்கையை நீ வாழும்போது தேவன் உனக்கு துணை நிற்கின்றார். அவருடைய இரட்சகராக இருக்க வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கு மட்டுமே இந்த வசனம் சொந்தமாகும். ஒருவேளை பரம்பரை கிறிஸ்தவனாக இருக்கலாம், கிறிஸ்தவளாக இருக்கலாம், ஆலயத்துக்கு வாரந்தோறும் சென்று கொண்டிருக்கிறேனே என்று நீ யோசிக்கலாம். நீ எப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் ஆண்டவரை தனிப்பட்ட விதத்திலே சந்தித்திராத பட்சத்துல, உன் பாவத்தை அறிக்கை செய்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிராத பட்சத்துல இந்த வாக்கு உனக்கு சொந்தமாக்க முடியாது. அவர் உனக்கு துணையாக இருக்க முடியாது. என் மீட்பர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னை ஆண்டவர் பாவத்திலே இருந்து மீட்டெடுத்திருப்பார் என்றால் அவர் உனக்கு துணையாக இருப்பார். இரண்டாவது, பரிசுத்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தமான தெய்வத்தை நானும் நீங்களும் சேவித்து வாழுகின்றோம் என்பதனால் நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் நம்மை அலங்கரிக்க வேண்டும். 2020ஆம் ஆண்டுல பரிசுத்த ஜாதியாக, பரிசுத்த மனிதனாக, பரிசுத்த மனுஷியாக வாழ்வதற்கு தேவன் உன்னை அழைக்கின்றார். அவர் உனக்கு துணையாக இருக்க வேண்டுமானால் வாழ்வின் எல்லா எல்லைகளிலேயும் பரிசுத்தத்தை காத்து நடக்க வேண்டும். லேவியராகமம் 11வது அதிகாரம் 45வது வசனம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். 1 பேதுரு 1வது அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தர், ஆகையால் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தமாயிருங்கள். இன்னொரு மொழிபெயர்ப்பு சொல்லுகின்றது, நான் பரிசுத்தர், ஆகையால் உங்கள் நடத்தைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தமாயிருங்கள். உங்கள் நடக்கைகள் இருக்கிறதே, உங்கள் நடத்தை இருக்கிறதே, எல்லாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கின்றார். பரிசுத்தம் எப்படி உங்களை அலங்கரிக்கும்? பரிசுத்தமாக எப்படி மாற முடியும்? இந்த ஆண்டவரோடு நெருக்கமான உறவை வைத்திருக்கின்றவர்கள் மட்டுமே பரிசுத்தமாக வாழ முடியும். ஏனென்றால் Vedhagamam த்திலே 1066 முறை பரிசுத்தம் என்ற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. நீ பரிசுத்தமாயிருப்பாய் என்றால் அவர் உனக்கு துணையாக இருப்பார். ஒரே ஒரு சரித்திர நிகழ்வை மட்டும் சொல்லி நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். செயின்ட் அகஸ்டின் என்ற ஒரு தேவனுடைய மனிதர், முதலாம் நூற்றாண்டிலே தேவனால் பயன்படுத்தப்பட்ட ஒரு தேவனுடைய மனிதர்.
அவர் தன்னுடைய வாழ்வின் சரித்திரத்தை சொல்லும் போது ஆண்டவரை எவ்விதமாக ஏற்றுக்கொண்டேன் என்பதை அவர் சொல்லுகின்றார். அவர் தன்னுடைய விருப்பம் போல வாழ்ந்த காலம், வாலிப பருவத்திலே தான் விரும்பியபடி வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையில மனதிலே நிம்மதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை என்பதனாலே ஒரு நாளில இரவு பொழுதுல நித்திரை வராமல் தன்னுடைய தாயார் பயன்படுத்திய vedhagamத்தை புரட்டி வாசித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி வாசித்துக் கொண்டிருக்கும் போது அவருடைய கண்களிலே பட்டது ரோமருக்கு எழுதின கடிதம் 13வது அதிகாரம் 14வது வசனம் வாசிக்கும் போது அதற்கு மேலாக அவரால் வாசிக்க முடியவில்லை. அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? ரோமருக்கு எழுதின கடிதம் 13வது அதிகாரம் 14வது வசனம் என்ன சொல்லுகிறது? துரிச்சைக்கு இடமாக உடலை பேணாதிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக்கொள். மகிழ்ச்சி உன் மனதில் இல்லாததற்கு காரணம் உன் மனதில் இருக்கின்ற வெறுமை. இந்த வெறுமையின் நிமித்தமாக பலவற்றையும் உன் கண்கள் தேடிக்கொண்டிருக்கிறதே. இந்த துர் இச்சைகளுக்கு உன் உடலை பேணாதிருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக்கொள் என்ற வசனம் ஆவியானவர் அவரோடு கூட பேசுகின்றார். என்ற வசனத்தின் அடிப்படையிலே ஆவியானவர் அவரோடு கூட பேசுகின்றார். கண்களிலே இருந்து கண்ணீர் வருகிறது. ஏனென்றால் அவர் மனம் போல தன்னுடைய வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருந்தார். அவர் விரும்பியது ஒன்றையும் விட்டு வைக்கவில்லை. ஆக ஆண்டவர் அவரோடு கூட பேசினார். தன்னுடைய பழைய வாழ்வுக்கு முடிவை கட்டினார். இனி நாம் இவ்விதமாக வாழ மாட்டேன், இனி கிறிஸ்துவோடு நான் வாழவிருக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டார். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, இந்த ஆண்டவருக்கு நான் ஊழியம் செய்கிறேன் என்று தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து திருமணம் செய்யாமலே தன்னுடைய வாழ்வின் கடைசி வரைக்கும் ஊழியம் செய்தார். அவர் வாழ்ந்த காலத்துல அவருக்கொத்த விதத்துல vedhagamத்தை முறையாக மக்களுக்கு கற்பித்து தந்தவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லுகின்றார்கள். வேத வல்லுநர் என்று சொல்லுகின்றார்கள். மிக திறமையாக vedhagamத்தை அழகாக கற்றறிந்து மற்ற மக்கள் மத்தியிலே பேசியிருக்கின்றார். அதே விதமாக வாழ்ந்து முடித்திருக்கிறார். அவருடைய முடிவுக்கு பிறகு அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலத்துல ஒரு நாளில ஒரு பெண் அவருடைய வாழ்க்கையில மறுபடியுமாக குறுக்கிடுகின்றார். இவள் நடந்து செல்லும் போது அகஸ்டின்னு கூப்பிடுறார். இவர் காது கேட்காத மாதிரி போயிட்டே இருக்கிறார். மறுபடியும் அகஸ்டின் அப்படின்னு சொல்லி சத்தமா கூப்பிடுறார். இப்பவும் செவிடர் மாதிரி போயிட்டே இருக்கிறார். மறுபடியுமாக அகஸ்டின் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபத்துல சத்தம் போடுறார். இப்போ கூட ஒன்றுமே தெரியாதது போல சென்று கொண்டிருக்கிறார். யாரையோ கூப்பிடுறாங்கன்னு சொல்லி போயிட்டு இருக்கிறார். அவளுக்கு ரொம்ப கோபம் வந்துருது. நேரா ஓடி வந்து அவருக்கு முன்பாக தன்னுடைய கரங்களை நீட்டி மறித்து நிப்பாட்டி, அகஸ்டின், என்னுடைய சத்தம் உனக்கு கேட்கவில்லையா? என்ன உனக்கு தெரியாதா அப்படின்னு ரொம்ப கோபத்துல பேசுறா. பேச்சின் உச்சத்துல அவ சொல்றா, அகஸ்டின், எத்தனை இரவுகள் நீ என்னோடு கூட தங்கியிருக்கிறாய், என் குரல் உனக்கு புரியவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இதுவரைக்கும் அமைதியாக நின்ற அகஸ்டின் சொல்றாரு, அந்த அகஸ்டின் மரித்து போனான், இந்த அகஸ்டின் புதிய அகஸ்டின்.
என்று சொல்லிவிட்டு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை துவங்குகின்றார். வாலிப பருவத்தில் அனைத்தையும் விட்டுவிட்டு இப்படி துவங்குகின்றவர் வாழ்வின் இறுதியிலே தன்னுடைய வாழ்வை கடவுளுடைய பணிக்காக செய்து முடிக்கின்றார். அவர் மரித்ததற்கு பிறகு திருச்சபை அவருக்கு கொடுத்த பெயர் என்ன தெரியுமா? பரிசுத்த அகஸ்டின், செயின்ட் அகஸ்டின். வாழ்வின் இறுதியிலே உலகம் அவரை பார்த்து சொல்லுகின்றது பரிசுத்தவான். இப்ப ஆண்டவரோடு பயணிக்கின்ற மனிதர்கள் தான் இந்த நற்பெயரை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனால இந்த பரிசுத்தமாக வாழ்கின்றவர்களோடு ஆண்டவர் துணையாக இருக்கின்றார். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகின்ற ஆண்டவர் உன்னிடத்திலே எதிர்பார்ப்பதெல்லாம் நீ பரிசுத்தமாக வாழ வேண்டும். அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட வாழ்ந்து பரிசுத்தமாக அவரை போல வாழ வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கின்றார். எனக்கொத்த பரிசுத்தமாயிருங்கள் என்று லேவியராகமம் 20வது அதிகாரம் 26வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அவருக்கேற்ற பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த 2020ஆம் ஆண்டுல ஆண்டவர் அமிதமான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். நான் உனக்கு துணை நிற்கிறேன். யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கலாம். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். எங்கள் மத்தியிலே நீர் ஆவியானவராக அசைவாடி கொண்டிருப்பதற்காக ஸ்தோத்திர சுவாமி. இந்த ஆண்டிலே தேவனுடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம். மலை போல வருகின்ற பிரச்சனைகளை பதராக்குவதற்கு தேவனுடைய பிள்ளைகள் மத்தியிலே தங்கியிருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆபிரகாம் பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசீர்வாதங்களையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அருள் செய்வதற்காக ஸ்தோத்திர சுவாமி. ஆனால் நீர் எதிர்பார்ப்பதெல்லாம் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றீரே ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுக்கின்ற அனைத்து மக்களும் தங்களுடைய வாழ்விலே பரிசுத்தத்தை காத்துக் கொள்வதற்கு தேவன் நீர் உதவி செய்திட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.